என் பேர் சத்யா. இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல வந்து மிகி நாராயணன் ஜோதிடர் ஐயா வந்து பேட்டி காண போறோம். இன்னைக்கு பேசக்கூடிய வந்து அரசியலை பத்தி. பொது ஐயா, ஜாதக பிரகாரம் எடப்பாடியும் விஜயும் சேர்ந்தோம்னா எப்படி இருக்கும்? ஒரு கால் சேரலைன்னா எப்படி இருக்கும்? மக்களுடைய கருத்து என்ன? என்ன அபிப்பிராயம்?
தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். அதாவது நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்யா ஐயர், இவர் வந்து ஒரு கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வேதாந்திர மகாரிஷி கிட்ட சிஷ்யரா ஒர்க் பண்ணவர். இப்ப இவங்களை பத்தி, அரசியலை பற்றி, இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி நம்மகிட்ட கேள்வி கேட்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா, உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்று சேருவார்கள் அப்படிங்கிற மாதிரியான தாட்டு மக்கள் மத்தியில இருக்குது. ஒன்று சேர்ந்தால் எப்படி இருக்கும், ஒன்று சேரவில்லை என்றால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ஆமா.
இப்போ எப்படின்னாங்கய்யா, நம்மளுடைய சேனல்ல வந்து ஆல்ரெடி விஜயினுடைய ஜாதகம், அஜித் குமாருடைய ஜாதகம், திரு எடப்பாடி அவர்களுடைய ஜாதகம், திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய ஜாதகம், உதயநிதி அவர்களுடைய ஜாதகம், எல்லாருடைய ஜாதகத்தை பத்தி நம்ம தெளிவான விளக்கங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா இன்றைய நிலைமையில இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், விஜயினுடைய புதிய கட்சியினுடைய துவக்கமாக இருக்கட்டும், இந்த சூழ்நிலைகள் ஒரு பக்கம், திமுகவினுடைய அதீதமான வளர்ச்சி, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சி, வலுவான கட்சி, பாரம்பரிய கட்சி, இப்படி திமுகவுக்கு பல முகங்கள் இருக்குது. அதே மாதிரி அண்ணா திமுகவுக்கும் பல முகங்கள் இருக்குது. அம்மையார் வளர்த்தெடுத்த கட்சி, திரு எடப்பாடி அவர்கள் அது 5 ஆண்டுகள் அதுல பணிபுரிஞ்சு அதுல ஒரு சாதனைகள் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் எல்லாரும் மோதக்கூடிய ஒரு நிலைமைகள் வருது. இதுல பாத்தீங்கன்னா எடப்பாடி ஐயா அவர்களும் விஜய் அவர்களும் சேருவதற்கான வாய்ப்புகள் 90% இருக்கிறது ஜாதக அடிப்படை. இது வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலேயோ ஆரூட அடிப்படையிலேயோ சேருவாங்க சேர மாட்டாங்க ஒத்தையா ரெட்டையா அப்படிங்கிற நிலைமையிலேயோ இல்லை. 90% ஜாதகப்படி 90% எடப்பாடி ஐயா அவர்களோடு விஜய் அவர்கள் கைகோர்ப்பதற்கான வாய்ப்புகளே இருக்கிறது, ஆமா, அதே போல அவர்கள் கை கோர்த்தால் கண்டிப்பாக அதிமுக தான் ஆட்சி அமைக்கும்.
ஜாதக பிரகாரம், அதிகம் இருக்கிறது.
அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவர்களுக்கே பலம் அதிகமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்க கேட்ட மாதிரி விஜயோ எடப்பாடியோ ஒன்று சேரவில்லை என்றால் நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு இழுபறியான ஒரு நிலைமையை பார்க்க முடியும்.
ஏன்னா எடப்பாடி அவர்களுடைய ஜாதகம் இந்த அரசியல் அந்த தேர்தல் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அவருக்கு நடக்கக்கூடிய திசை அடிப்படையிலும் புத்தி அடிப்படையிலும், திசை கூட அவருக்கு அவ்வளவா சிறப்பா இல்லை, ஆனா புத்தி நல்லா இருக்கு.
புத்தி.
அப்ப அந்த புத்தியினுடைய அடிப்படையில எடப்பாடி ஐயா அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் நிறைய இருக்கிறதுனால திமுகவுக்கு ஒரு இணையான டஃப் கொடுப்பார், கண்டிப்பா கொடுப்பார். விஜய் அவர்கள் தனித்து நிற்கும் பொழுது என்ன ஆகும்னா, எப்பொழுதுமே அரசியல் களம் என்பது ஒரு தனி மனித அடிப்படையில் நம்ம நிர்ணயம் செய்ய முடியாது. எங்க போனாலும் கூட்டம் வருது, மக்கள் பலம் இருக்குது, இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம நிர்ணயம் செய்ய முடியாது. இப்போ ரசிகர்களை ரஜினிகாந்துக்கு இல்லாத ரசிகர்களா, ரஜினிகாந்துக்கு எவ்வளவு ரசிகர்கள். அதே போல எம்ஜிஆர் அவர்கள் வந்து வெறும் ரசிகர் பலத்தை வச்சு வரல, அவரை தனிப்பட்ட முறையில் அவரை கட்டமைத்து கொண்டார், அரசியல் சூழ்நிலையிலேயே வாழ்ந்தார், அரசியல் கட்சியிலேயே பயணித்தார், அண்ணா அவர்களோடோ பயணித்தார். இப்படி எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. ஆனா அதே சமயத்துல விஜய் அவர்களுடைய ஜாதகமும் அரசியல் சார்ந்த ஜாதகம்தான். என்ன, அவருடைய ஜாதகப்படி அரசியல் கிரகமாக கருதப்படக்கூடிய சூரிய பகவான் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அது நேரடியான அரசியலில் நேரடியாக நாற்காலியில் அமர்வதற்கான ஒரு தடைகளை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரம் என்பது விஜயனுடைய ஜாதகப்படி அது முடக்கு நட்சத்திரமாக இருப்பதால் அவர் தனிப்பட்ட முறையில் போராடி வெற்றி காண்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு அவர் குழந்தை தான். இந்த வருஷம்தான் பிறந்திருக்கிறாரு, இப்பதான் வந்திருக்காரு. வந்த உடனே ஆட்சி பிடிக்க முடியுமா அப்படின்னா கஷ்டம்தான். அப்போ எடப்பாடி ஐயா அவர்களோடு கைகோர்க்கும் பொழுது அவருக்கு பலம் அதிகம். ஒரு துணை முதல்வர் என்கின்ற ஒரு நிலையில் கூட அவரால் உட்கார வைக்க முடியும். அந்த அளவுக்கு விஜய்க்கு ஜாதகத்தில் அரசியலில் பலம் உண்டு. சரி, விஜய் அவர்கள் அரசியலை விட்டே விலகி விடுவாரா, விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக விலக மாட்டார். அரசியலிலே பயணிப்பார். இப்பொழுதே நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டார். அவரும் ஒரு கட்சியாகவே வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இந்த தேர்தல் களத்தில் எடப்பாடி ஐயா அவர்களோடு கைகோர்க்கும் பொழுது அவருக்கு ஒரு தனித்துவமும் ஒரு தனித்துவமான ஒரு அமைப்பும் இன்னும் நாளடைவில் அதிமுகவுக்கு ஒரு உட்காரக்கூடிய நிலைமைகள் கூட ஏற்படலாம். அந்த அளவுக்கு ஒரு அமைப்பு உண்டாகும். அப்போ இந்த காலகட்டத்தை அவர் பயன்படுத்தி கொண்டால் அவருக்கு நல்லது. இல்லை என்றால் அவருக்கு பலகீனம்தான், எடப்பாடி ஐயா அவர்களுக்கும் பலகீனம்தான். கொஞ்சம் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதுதான் இன்றைய அரசியல் நிலைமை.
ஸோ ஜாதக பிரகாரம் சேர்ந்தா நல்லது.
நல்லது, கண்டிப்பாக சேர்ந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஒரு கூட்டணி முயற்சியோடு ஆட்சி அமைப்பார்கள். விஜயும் எடப்பாடி ஐயா அவர்களும் சேர்ந்து கண்டிப்பாக வெற்றி கனியை எட்டி விடுவார்கள்.